السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه حزب الله وعلينا عباد الله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: حسين مني وأنا من حسين، أحب الله من أحب حسينا، حسين سبط من الأسباط. وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين. வல்லவனை வாழ்த்தி வள்ளல் கோமானை போற்றி வலிமார்களின் ஆசிதனை நாடி எனதுரையை துவங்குகிறேன். புனிதமிக்க இந்த ஜும்ஆ நாளில, மகத்துவமிக்க இந்த மஸ்ஜிதில் நல்லதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே புகழனைத்தும் உரித்தாகட்டும். இன்று நம்மை எல்லாம் நல்லது கேட்பதற்காக வேண்டி ஒன்று கூட்டியது போல நாளை மறுமையில் சுவன பூஞ்சோலையில நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஒன்று சேர்த்து அருள் புரிவானாக. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையினால் ஹிஜ்ரி 1447ஆம் ஆண்டை நாம் எல்லாம் அடைந்து அதனுடைய முதல் மாதமான ஷஹருல்லாஹில் முஹர்ரம் என்று சொல்லப்படுகின்ற அல்லாஹிற்கு பிடித்தமான முஹர்ரம் மாதத்தை நாம் எல்லாம் அடைந்து அதனுடைய முதல் வார காலம் முடிந்து இரண்டாவது காலத்தினுடைய ஆரம்பத்தில் நாம் எல்லாம் இருக்கிறோம். அல்லாஹு தஆலா இந்த மாதத்தின் புனிதத்தின் பொருட்டால் நம் அனைவருக்கும் ஈருலக நல்பாக்கியங்களை நிறைவாக நிரப்பமாக தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, முஹர்ரம் மாதத்தினுடைய எட்டாம் பிறை கடந்ததுமே நமக்கெல்லாம் நினைவுக்கு வருவது இரண்டு பெரும் விஷயங்கள். ஒன்று, ஆஷூரா என்று சொல்லப்படுகின்ற முஹர்ரம் மாதத்தினுடைய 10ஆம் நாள். இரண்டாவது, அந்த 10வது தினத்தில் நபிமார்கள் ரசூல்மார்கள் எல்லோருக்கும் அவரவர்களுக்கு தரப்பட்ட அந்த சோதனைகளிலிருந்து அவர்கள் மீண்டு செல்வச் செழிப்பான வாழ்க்கையை அடைந்தது. அத்தோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்புமிக்க பேரர்களில் ஒருவரான ஹதரத் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கர்பலா என்ற இடத்தில் கொல்லப்பட்ட ஷஹீதான அந்த மரண நிகழ்வு. இந்த இரண்டுமே நமக்கு அதிகம் இந்த வாரத்தில் நாம் நினைப்பதற்கு, நினைவு கூறப்படுவதற்கு மிகவும் அவசியமாக இருக்கிறது. அந்த வகையில் அல்லாஹு தஆலா ஆஷூரா தினத்தை நமக்கெல்லாம் தந்திருக்கிறார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனுடைய சிறப்பை விளக்கும் விதமாக நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். உங்களுடைய வாழ்வாதாரத்தில் பொருளாதாரத்தில் பரக்கத் வேண்டுமா? அந்த பரக்கத்தை முஹர்ரம் மாதத்தினுடைய 9ஆம் பிறை 10வது பிறை ஆகிய இரண்டு தினங்களையும் நோன்பு வைத்து அந்த நோன்பை திறக்கும் சமயத்தில் உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு நீங்கள் அதிகம் அதிகம் செலவு செய்து பொருளாதாரத்தில் பரக்கத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். எந்த ஒரு முஃமின் இந்த இரண்டு தினங்களையும் கண்ணியப்படுத்தும் விதமாக நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வெற்றி, அதுபோல நமக்கு இஸ்லாமிய மார்க்கத்தை பரிபூர்ணமடைய செய்து தந்ததினுடைய மிகப்பெரிய மகிழ்ச்சி, இந்த இரண்டையும் அல்லாஹ்விற்கு நாம் நன்றி செலுத்தும் விதமாக நோன்பு வைத்து அந்த நோன்பை திறக்கும் சமயத்தில் நம்முடைய குடும்பத்தார்களுக்கு, நம்முடைய சாலிஹான மனைவி, நம்முடைய சாலிஹான பிள்ளை செல்வங்கள், நம்முடைய உறவினர்கள், நம்முடைய பொறுப்பின் கீழ் உள்ளவர்கள், அத்துணை நபர்களுக்கும் நம்முடைய வாழ்வாதாரத்திலிருந்து நாம் எவ்வளவு செலவு செய்கிறோமோ அவ்வளவும் உங்களுக்கு பன்மடங்காக திருப்பி தரப்படும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அந்த வகையில் நாளை சனிக்கிழமை முஹர்ரம் மாதத்தினுடைய தாசுஆ என்று சொல்லப்படுகின்ற 9வது நாள், நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை ஆஷூரா என்று சொல்லப்படுகின்ற முஹர்ரம் மாதத்தினுடைய 10வது நாள். இந்த இரண்டு தினங்களிலும் நாம் நோன்பு வைப்பது என்பது நமக்கு நம்முடைய வாழ்வாதாரத்திலே, நம்முடைய பொருளாதாரத்திலே பரக்கத்தை அதிகம் அதிகம் நமக்கு ஏற்படுத்தி தருவதோடு, அல்லாஹ்விற்கு பிடித்தமான இந்த மாதத்தில் அல்லாஹ்விற்கு பிடித்தமான செயலான நோன்பை வைத்து அல்லாஹ்விடத்தில் கேட்கப்படுகிற போது அந்த துஆவிற்கும் மிகப்பெரிய ஒரு மதிப்பு அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த இரண்டு நோன்பையும் நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய காலகட்டத்திலிருந்து நபி அவர்கள் வருவதற்கு முன்புள்ள காலகட்டம் வரை இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய இரண்டு தினங்களும் நோன்பு வைப்பது என்பது கட்டாய கடமையாக இருந்தது, ஃபர்லான நோன்பாக இருந்தது. நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்ட பிறகு நபி அவர்களுடைய உம்மத்தை முஹம்மதியா என்று சொல்லப்படுகின்ற நம்முடைய சமூகத்திற்கு அல்லாஹு தஆலா ரமலான் மாதத்தினுடைய 30 நாட்களும் நோன்பு வைப்பது ஃபர்து என்று அல்லாஹு தஆலா ஆக்கியதற்கு பிறகு முஹர்ரம் மாதத்தினுடைய 9, 10 பிறைகள் நோன்பு வைப்பது ஃபர்து என்பதை அல்லாஹு தஆலா மாற்றி அமைத்தான். அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபர்லாக இருந்த நோன்பை சுன்னத்து முஅக்கதா என்று சொல்லப்படுகின்ற பிரத்யேகமாக நோன்பு நோற்கக்கூடிய, நோன்பு நோற்க வேண்டிய நோன்புகளாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சுன்னத்தான முறைகளில் அதை நமக்கு ஆக்கி தந்தார்கள். அந்த வகையில இந்த நோன்பு மிகவும் சிறப்பானது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இரண்டு தினங்களும் சுன்னத்தான முஅக்கதாவான அந்த நோன்பை நாம் வைக்க மிகவும் முயற்சி எடுக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா அதில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை நமக்கு தந்தல் புரிவானாக. அந்த வகையில் இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய இரண்டாவது விஷயம், நபிமார்கள் ரசூல்மார்கள் எல்லோருக்குமே அவர்களுக்கு ஏற்பட்ட சோதனைகள், கஷ்டங்கள், வாழ்க்கையில் ஏற்பட்ட வறுமை அத்துணையும் அல்லாஹு தஆலா நீக்கி இந்த தினத்தினுடைய சிறப்பின் அடிப்படையில் செல்வச் செழிப்பை அல்லாஹு தஆலா பன்மடங்காக திருப்பி கொடுத்தான். அந்த 1,24,000 நபிமார்கள் ரசூல்மார்களில வரலாற்று ஆசிரியர்கள் இரண்டு முக்கியமான விஷயத்தை நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். ஒன்று, நபி யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மீன் வயிற்றிலிருந்து வெளிவந்த அந்த நிகழ்வையும், அதுபோல நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்தில் போடப்பட்டு அவர்கள் அந்த நெருப்பு குண்டத்தை அல்லாஹு தஆலா சுவன பூஞ்சோலையாக அல்லாஹு தஆலா மாற்றி அமைத்து தந்த அந்த விஷயத்தையும் நபி அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் இழந்த அந்த விஷயங்களை எல்லாம் பன்மடங்காக திரும்பி தந்ததையும் வரலாற்றாசிரியர்கள் நமக்கு அதை சொல்லி காட்டுகிறார்கள். அந்த வகையில நபி யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ் ரசூலுடைய அந்த ஒரு கட்டத்தில் தாங்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறோம் என்ற விஷயத்தை உணர்ந்ததற்கு பிறகு ஏதோ ஒரு கட்டத்தில் அவர்கள் கடலுக்குள் அவர்கள் குதித்து விடுகிறார்கள். மக்கள் எல்லாம் அவர்களை எதிர்த்து ஓடோடி அவர்களை அடிப்பதற்காக வேண்டி வருகிறார்கள் என்று நினைத்துக் கொண்டு அவர்கள் கடலில் குதித்து விடுகிறார்கள். கடலில் அல்லாஹு தஆலா ஒரு மீனிற்கு உத்தரவிட்டான், என்னுடைய தூதர் நபி யூனுஸை நீ பிடித்துக்கொள், உன்னுடைய வயிற்றிலேயே நீ வைத்துக்கொள் என்பதாக அல்லாஹு தஆலா உத்தரவிட்டான். அந்த வகையில அந்த மீனுடைய வயிற்றுக்குள் நபி யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் செல்கிறார்கள். 40 நாட்கள் மீன் வயிற்றுக்குள் சென்றதற்கு பிறகு அவர்கள் உணர்ந்து லா இலாஹ இல்லா லா இலாஹ இல்லா ஹுவ அன்த சுப்ஹானக லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்கின்ற அந்த துஆவை 40 நாட்கள் அவர்கள் ஓதி தங்களுக்கு ஏற்பட்ட அந்த சோதனையை விட்டும் அவர்கள் காப்பாற்றும் விதமாக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து 41வது தினத்தில் மீன் வயிற்றிலிருந்து அவர்கள் வெளியே வந்தார்கள். நபி அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா உடலில் ஒரு புழுவை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தினான். அந்த புழு அப்படியே உடல் முழுவதும் பரவி கடைசியில் திக்ரு செய்யக்கூடிய நாவை வந்து அடைந்ததற்கு பிறகுதான் ரப்பி இன்னி மஸ்ஸனிய துர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன், என்னுடைய இறைவனே எனக்கு மிகப்பெரிய ஒரு நோய் பற்றி கொண்டது, நீ இரக்கமளிப்பவர்களுக்கெல்லாம் இரக்கம் உள்ளவனாக இருக்கிறாய். அப்படின்னா என்ன அர்த்தம் புரியுதுங்களாங்க? அல்லாஹ்விடத்துல யா அல்லாஹ் நீ என்னை மன்னிச்சு என்னுடைய நோயை நீ ஷிஃபாக்கு அப்படின்னு தெளிவாக அல்லாஹ்ட்ட அல்லாஹ் சொல்லலை. நபி அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் யா அல்லாஹ் எனக்கு நோய் பற்றி கொண்டது, நீ கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளனே அப்படின்னு சொல்லி அந்த துவா முடிச்சிட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் நீ தான் எனக்கு நோயை கொடுத்த, நீ தான் எனக்கு ஷிஃபாவையும் தருவ, நீ தான் எனக்கு உடல் ஆரோக்கியத்தையும் தருவ, ஆனால் நீ கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளனாக இரக்கமளிப்பவர்களுக்கெல்லாம் மிகவும் இரக்கமளிப்பவனாக நீ இருக்கிறாய். அதனால நீ நினைச்சனா எனக்கு இந்த நோயை விட்டு ஷிஃபா ஆக்கித்தா அப்படின்ற ஒரு துஆவை செய்ததும் நபி அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய உள்ளத்தினுடைய அந்த அல்லாஹ்வினுடைய அந்த அன்பை அல்லாஹ் புரிந்ததற்கு பிறகு அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு அந்த நோயிலிருந்து ஷிஃபாவை தந்ததோடு மட்டுமல்லாமல் அவர்கள் இழந்த செல்வங்கள் எல்லையெல்லாம் அல்லாஹு தஆலா பன்மடங்காக திரும்பி தந்தார். அதுபோல் அவர்கள் இழந்த, அவர்கள் பெற்றெடுத்த மகனார்கள் அல்லாஹு தஆலா மீண்டும் அவர்களை உயிர்ப்பித்து அல்லாஹு தஆலா அவர்களுக்கு சிறந்த முறையில் வாழக்கூடிய தலை சிறந்த மகன்களாக அல்லாஹு தஆலா உருவாக்கி கொடுத்தார். அவர்களுடைய நோயினுடைய காலகட்டத்தில் அவர்களோடு இருந்த அவர்களுடைய சாலிஹான மனைவி மிகப்பெரிய அரசியாக அல்லாஹு தஆலா ஆக்கி வைத்தார். இப்படியாக அவர்கள் இழந்ததையெல்லாம் அல்லாஹு தஆலா இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய 10வது தினத்தில் பன்மடங்காக அல்லாஹு தஆலா திருப்பி கொடுத்தார். அதுபோல நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்தில் போடப்பட்டார்கள். ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வந்து கேட்கிறார்கள், இன்னும் சற்று நேரத்தில் நெருப்பு குண்டத்தில் விழுவதற்கு இருக்கின்ற நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்களிடத்தில் கேட்கப்பட்டதுமே, அல்லாஹு தஆலா உங்களை காப்பாற்றுவதற்கு என்னை அனுப்பியிருக்கிறான், நான் உங்களை காப்பாற்ற வேண்டும், எனக்கு அனுமதி தாருங்கள் என்று கேட்கப்பட்டது. அப்ப நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹினுடைய ரஹ்மத் எனக்கு வேண்டும் என்ற அந்த நொடியில் அவர்கள் துஆ செய்தார்கள். உடனே அல்லாஹு தஆலா கூனி பர்தன் வ சலாமன் அலா இப்ராஹிம், யா நாரு கூனி பர்தன் வ சலாமன் அலா இப்ராஹிம், நெருப்பு குண்டமே என்னுடைய தூதர், என்னுடைய உற்ற தோழர் நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்காக நீ ஆரோக்கியமான பூஞ்சோலையாக, குளுமை தரக்கூடிய பூந்தோட்டமாக நீ ஆகிவிடு என்று சொன்னதும் அந்த நெருப்பு குண்டம் அப்படியே பூந்தோட்டமாக மாறியது. குர்ஆனில் அல்லாஹு தஆலா சூரத்துல் அன்பியா என்கின்ற சூராவில் அல்லாஹு தஆலா இதை பதிவு செய்திருக்கிறான். இப்படியாக நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா சோதனையிலிருந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை அல்லாஹு தஆலா தந்தான். இது நபிமார்கள் ரசூல்மார்களுடைய வரலாற்று சம்பவங்கள். இப்படியாக ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ரசூல்மார்களுக்கும் இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய 10வது தினத்தில்தான் மிகப்பெரிய ஒரு வெற்றியை அவர்களுக்கு தந்தார். அந்த வகையில்தான் அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக நாம் எல்லாம் அல்லாஹ்விற்கு 2 நோன்பு வைத்து நன்றி செலுத்திய அடியார்களாக நாம் முன்வந்து அப்படிப்பட்ட அந்த நோன்பில நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் எப்படி மற்ற நபிமார்கள் ரசூல்மார்கள் எல்லாம் காப்பாற்றப்பட்டார்களோ அதுபோல நாமும் நம்முடைய வாழ்க்கையில எதிரிகள் விரோதிகளுடைய அந்த சூழ்ச்சியிலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்கும் நம்முடைய வாழ்வாதாரங்கள் பரக்கத் விரிவடைவதற்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஹர்ரம் மாதத்தினுடைய 9, 10 ஆகிய 2 தினங்கள் அல்லது 10, 11 ஆகிய 2 தினங்களில் நோன்பு வைத்து அந்த நோன்பு நோக்கும் நேரத்தில் உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு நீங்கள் அதிகம் அதிகம் செலவு செய்து அந்த ஒரு பரக்கத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அந்த சுன்னத்தான நடைமுறையை வாழ்ந்து காட்டி நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அதன் பிறகு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு பிறகு மிக முக்கியமாக முஹர்ரம் மாதத்தினுடைய 10வது தினத்தில் நாம் மறந்துவிட்ட ஒரு வரலாற்றை இந்த நேரத்தில் நாம் நினைவு கூர்ந்து அதில் நன்றி செலுத்துவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். என்னவென்று சொன்னால், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரர் ஹதரத் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சின்ன வயதில் இருக்கும்போதே, சிறு வயதில் இருக்கும்போதே ஹதரத் ஹசன் ஹதரத் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இருவரையும் கட்டிப்பிடித்துக் கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர் படியில் உட்கார்ந்து துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், என்னுடைய 2 பேரர்களையும் நீ இந்த உலகத்தில் ஷஹீதாக்க இருக்கின்றாய், நாடி இருக்கின்றாய். என்னுடைய 2 பேர்களும் ஷஹீதுகள் என்கின்ற உயரிய அந்தஸ்தை பெற்றவர்கள். இருப்பினும் அவர்களுடைய முகங்களை பார்த்ததுமே எனக்கு கண்ணீர் வந்து விடுகிறது. என்னுடைய 2 பேரரையும் அவர்களுடைய அந்தஸ்தை நீ உயர்த்துவாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்தார்கள். அந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், அல் ஹசன் வல் ஹுசைன் சய்யிதா ஷபாபி அஹ்லில் ஜன்னா. ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆகிய இருவருமே நாளைய மறுமையில் சொர்க்கத்தில் நுழையக்கூடிய வாலிபர்களில் இந்த இருவரும் தான் தலைவர்களாக இருப்பார்கள். சொர்க்கத்தில் நுழையக்கூடிய வாலிபர்களுக்கு இந்த இருவர் தான் தலைவர். எப்படிப்பட்ட உயரிய அந்தஸ்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், ஹுசைனுன் மின்னி, ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்னை சார்ந்தவர். வ அன மின் ஹுசைனி, நான் என்னுடைய ஹுசைனை சார்ந்தவனாக இருக்கிறேன். அப்படி என்றால் நான் எப்படிப்பட்ட தோற்றத்தில் இருக்கிறேனோ அதுபோல என்னுடைய பேரனும் அதே தோற்றத்தில் இருப்பார். அதனால்தான் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வெளியே நடந்து செல்கிற போது சஹாபாக்கள் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நடந்து செல்கிறார்களோ என்று பின்தோற்றத்தை பார்த்ததுமே இப்படி நினைப்பார்கள் எல்லாம். அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுடைய உருவத்தையே அப்படியே கொண்ட பேரர்களாக அவர்கள் இருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்ததனுடைய அந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கு பிறகு ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி முன்னறிவிப்பு செய்தார்களோ அதுபோல ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஹஜ்ரத் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், இவர்கள் நால்வருமே நபி அவர்களுடைய காலத்திற்கு பிறகு அமீருல் முஃமினீனாக, இறை நம்பிக்கையாளர்களுக்கு அதிபதியாக அவர்கள் ஆட்சியில் நிறுத்தப்பட்டார்கள். மிகப்பெரிய சீரும் சிறப்புமாக அவர்களுடைய ஆட்சி அவர்கள் நடத்தினார்கள். ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவருடைய காலத்திற்கு பிறகு ஹஸரத் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தார்கள். அவர்களும் சிறப்பாக நடத்தினார்கள். அவர்களுடைய மரணத்திற்கு முன்பு, அது ரஜபு மாதம், ஹிஜ்ரி 60ஆம் ஆண்டு ரஜபு மாதம், ஹஸரத் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய மகனான யஸீது என்பவரை அழைத்து, இங்கே தான் நம்ம நன்றாக கவனிக்கணும் வரலாறு, யஸீத் என்பவரை அழைத்து சொல்கிறார்கள், மகனே, என்னுடைய வஃபாத்திற்கு பிறகு இஸ்லாமிய ஆட்சிக்கு மிகவும் தகுதியுடையவர்கள் இரண்டு நபர். ஒன்று ஹஸரத் அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், இன்னொன்று ஹஸரத் ஹுசைன் இப்னு அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள். இந்த இருவருமே என்னுடைய காலத்திற்கு பிறகு அவர்கள்தான் இஸ்லாமிய ஆட்சியினுடைய பொறுப்பை ஏற்பதற்கு முழுமையான தகுதியுடையவர்கள். ஆதலால் அவர்களுடைய விஷயத்தில் நீ ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொன்னால், அப்படி உன்னை மக்கள் தேர்ந்தெடுத்தால் அவ்விருவரையும் நீ கண்ணியப்படுத்து, அவ்விருவரின் மேலே எந்த ஒரு பொறாமை குணத்தையும் நீ செலுத்தி விடாதே என்று வசியச் செய்துவிட்டு ஹிஜ்ரி 60ஆம் ஆண்டு ரஜப மாதம் ஹஸரத் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மரணமானார்கள். அதன் பிறகு யஸீத் என்பவர் அங்குள்ள மதீனா நகரத்தில் இருந்த ஆளுநர் வலீத் இப்னு உத்பா என்பவரை அழைத்து, மக்கள் அனைவரிடத்திலும் பைஅத் வாங்குங்கள், முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வஃபாத்திற்கு பிறகு இன்றிலிருந்து நான் தான் அமீருல் முஃமினீனாக இருப்பேன் என்று சொல்லி எல்லோரிடமும் பைஅத் வாங்குங்கள் என்று சொன்னார்கள். அப்ப அந்த நேரத்தில் இந்த இருவரும் மறுத்துவிட்டார்கள். ஹஸரத் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அவர்களும் ஹஸரத் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் அவர்கள் மறுத்து விட்டார்கள். ஏன் மறுத்து விட்டார்கள் என்று சொன்னால், மக்கள் அனைவரையும் ஒன்று கூட்டுங்கள் ஒரு இடத்தில், அந்த ஒரு இடத்திலே எங்கள் மூவரையும் நிப்பாட்டுங்கள், எங்கள் மூவரில் மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறார்களோ அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வரட்டும், நாங்கள் அதை ஏகமனதாக ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் அந்த நேரத்தில் மர்வான் என்கின்ற அந்த நேரத்தில் சஹாபாக்களுக்கு எதிரியாக இருந்த அந்த மர்வான் என்பவர் திட்டம் தீட்டி, ஹுசைனை இப்போதே கொன்றுவிடுங்கள், இல்லை என்றால் இவர் இந்த இடத்திலிருந்து வெளியே கடந்து சென்று விட்டால் இவர் தன் பக்கம் மக்கள் அனைவரையும் அழைத்துக் கொள்வார். காரணம் என்னவென்று சொன்னால், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரராக இவர்தான் இருக்கிறார், இவரைத்தான் எல்லோரும் தேர்ந்தெடுப்பார்கள். அப்போது உங்களுடைய ஆட்சி அங்கு நிலை கண்டுவிடும், ஆதலால் நீங்கள் இவரை இப்போதே கொன்று விடுங்கள் என்பதாக மர்வான் சொன்னார். அப்போது ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மூன்று கோரிக்கைகளை வைத்தார்கள். ஒன்று, என்னையும் என் குடும்பத்தார்களையும் இப்போது நீங்கள் விட்டுவிடுங்கள், நாங்கள் அப்படியே சென்று விடுகிறோம். அல்லது என்னை யசீதிடம் என்னை ஒப்படைத்து விடுங்கள், அவரிடத்தில் என்னுடைய நிலையை குறித்து நான் சொல்கிறேன், அவர் என்ன சொல்கிறாரோ அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னார்கள். இல்லை என்றால் எதிரிகளோடு நானும் என்னுடைய குடும்பத்தார்களும் நாங்கள் ஷஹீதாகும் வரை போராடுவோம் என்று மூன்று கோரிக்கைகளை வைத்தார்கள். அந்த மூன்று கோரிக்கைகளும் எதிரிகளிடம் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களை கர்பலா என்ற இடத்திற்கு கொண்டு வரப்பட்டு ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களோடு 72 ஆண் மக்களை அங்கு ஷஹீதாக்கப்பட்டது. அந்த 72 ஆண் மக்களில் 20 பேர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தார்கள் கட்டுப்பட்ட அஹ்லு பைத் என்று சொல்லப்படுகின்ற நபி அவர்களுடைய குடும்பத்தினர்களாக இருக்கிறார்கள். அப்படியே நபி அவர்களுடைய குடும்பம் அனைவரும் அன்றைய தினத்தில் ஹிஜ்ரி 61ஆம் ஆண்டு முஹர்ரம் மாதம் 10வது நாள் அன்று நபி அவர்களுடைய குடும்பத்தினர் அனைவரையும் கர்பலா என்ற இடத்தில் ஷஹீதாக்கப்பட்டது. கர்பலா என்ற இடமே கண்கள் சிவந்து அன்றைக்கு அழுதன. எல்லா இடங்களிலும் அழுகையினுடைய ஓலங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரரையே இன்றைக்கு துண்டு துண்டாக வெட்டி விட்டார்கள். தலை ஒரு பக்கம் இருக்கிறது, கை ஒரு பக்கம் இருக்கிறது, கால் ஒரு பக்கம் இருக்கிறது, உடல் ஒரு பக்கம் இருக்கிறது. எந்த உடலை அணைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்களோ அந்த உடல் இன்றைக்கு பூமியில் ஆங்காங்கே சிதறி கிடக்கின்றது.
ஒரே ஒரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுடைய திருப்பேரர்களில் ஒருவர் ஹதரத் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவருடைய மகனார் ஜைனுல் ஆபிதீன் என்பவர். அவர் குழந்தையாக இருந்ததால் அவர் மட்டும் காப்பாற்றப்பட்டார். அவர் மூலம்தான் இன்று வரை கியாமத்து நாள் வரை நபி அவர்களுடைய வம்சம் இந்த உலகத்தில் இருந்து கொண்டே இருக்கிறது. அதனால்தான் இன்னைக்கு வரைக்கும் நபி அவர்களுடைய குடும்பத்தார்கள் என்று தங்கள் என்று சொல்லப்படுகின்ற நபி அவர்களுடைய குடும்பத்தார்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில கர்பலா என்ற இடத்தில் நபி அவர்களுடைய குடும்பத்தினர் அனைவரையுமே ஷஹீதாக்கப்பட்டார்கள். இது இஸ்லாமிய ஆட்சிக்கு கீழ் இருந்த இஸ்லாமியர்களுக்குள்ளேயே ஏற்பட்ட ஒரு விரோதத்தின் அடிப்படையில் அன்றைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரரையே ஷஹீதாக்குவதற்கு மக்கள் முன் வந்து விட்டார்கள். அதன் பிறகுதான் ஹதரத் உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய கனவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வந்தார்கள். நபி அவர்கள் எப்படி இருந்தார்கள் என்று சொன்னால், அவர்களுடைய தாடியிலும் அவர்களுடைய தாடை முழுவதிலும் அவர்களுடைய உதட்டிலும் மண் புழுதி பரவி இருந்தது. என்ன யா ரசூலல்லாஹ், நீங்கள் இப்படி இருக்கிறீர்கள் என்று கனவிலேயே உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள். என்னுடைய பேரர் ஹுசைன் இன்று கொல்லப்பட்டு விட்டார், அவருடைய உடல் கர்பலா என்ற இடத்தில் சிதறி கிடக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கனவில் சொல்லிவிட்டு மறைந்து விட்டார்கள். உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இருக்கின்ற இடத்திற்கு ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவருடைய உடலை சேகரித்து கொண்டு வந்து வைக்கப்பட்டது ஜனாசா தொழு வைப்பதற்காக வேண்டி. அன்றைய மதினமா நகரத்தில் அவர்களுக்கு ஜனாசா தொழு வைக்கப்பட்டது. இப்படித்தான் ஹிஜ்ரி அந்த 61ஆம் ஆண்டு முஹர்ரம் மாதத்தினுடைய 10வது நாள் ஹதரத் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த நேரத்தில் ஷஹீதாக்கப்பட்டார்கள். இப்போ இந்த விஷயத்தை நாம் எதற்கு இந்த வரலாற்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை முன்வைத்து இன்றைக்கு நிறைய அனாச்சாரங்கள் இந்த உலகத்தில் நடைபெறுகின்றன. ஒன்று, நெருப்பு குண்டத்தை ஏற்படுத்தி அதில் மரக்கட்டைகளை போட்டு உப்புகளை போட்டு அல்லது தீ மிதித்து, முஹர்ரம் மாதத்துடைய 10வது நாள் தீ மிதித்து, அதுபோல பிளேடுகளை இரண்டு விரல்களுக்கு இடையிலே வைத்து உடலை காயப்படுத்தி கொண்டு இன்றைக்கு அது ஒரு பயபக்தியாக, அது இஸ்லாத்தினுடைய ஒரு அமலாக போரா முஸ்லிம்கள் செய்வதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய இஸ்லாமிய மக்களில் ஒரு சிலர் செய்து கொண்டு இருக்கிறார்கள். பஞ்சாவை தூக்கி சிலம்பாட்டத்தை ஆடி நிறைய அனாச்சாரங்கள். ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஷஹீதை நாங்கள் நினைத்து நாங்கள் வருந்துகிறோம் என்று சொல்லி தன்னை தாங்களே அவர்கள் வருத்தி கொண்டிருக்கிறார்கள்.
இப்படியா வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களை நினைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி துஆ செய்தார்கள், எப்படிப்பட்ட நோன்பை வைத்து துஆ செய்ய சொன்னார்கள், அதைத்தானே நாம் செய்ய வேண்டும். அது இல்லாமல் நம்முடைய எதிரிகள், நம்முடைய விரோதிகள் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களை கொன்றுவிட்ட பிறகும் நிறைய அனாச்சாரங்களை அவர்கள் ஏற்படுத்தி விட்டதை நாம் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறோம். அதையும் ஒரு பயபக்தியாக, அதற்கு முஹர்ரம் பண்டிகை என்று நாமே அதை சொல்லிக் கொள்கிறோம் இல்லையா? முஹர்ரம் மாதத்தினுடைய 10வது தினத்தை நாம் கொண்டாட வேண்டும். கொண்டாடுவதற்கு நாம் தகுதியுடையவர்களாக இருக்கிறோம். எப்படி கொண்டாட வேண்டும்? நெருப்பு குண்டத்தில் மரக்கட்டைகளை போட்டு கொண்டாட வேண்டுமா? உப்பை போட்டு கொண்டாட வேண்டுமா? உடல்களை சிதைத்துக் கொண்டு நீங்கள் கொண்டாட வேண்டுமா? பஞ்சா தூக்கி சிலம்பாட்டத்தை ஆடி கொண்டாட வேண்டுமா? அப்படியா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்? அப்படியா சஹாபாக்கள் நமக்கு செய்து காட்டினார்கள்? நோன்பு வைத்து அவர்களுக்காக துஆ செய்யுங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த நோன்பை பிடிப்பதற்கு நாம் இன்றைக்கு சப்பை கட்டான காரணங்களை கூறி நோன்பை பிடிக்காமல் நாம் விட்டு விடுகிறோம். எதை செய்ய சொன்னார்களோ அதை நாம் விட்டுவிட்டு, எதை செய்ய சொல்லவில்லையோ, மார்க்கத்திலேயே இல்லையோ, அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இன்றைக்கு நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதிலும் நம்மில் சிலர் முஹர்ரம் மாதம் 1லிருந்து 10வது தினம் வரை மாமிசங்களை சாப்பிட மாட்டார்கள். கோழிக்கறி, ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி எதையும் சாப்பிட மாட்டார்கள். ஏன்னா அந்த இதில் 10 நாளில் சாப்பிடக்கூடாது, ஏதாவது சாப்பிட்டா ஏதாவது குடும்பத்தில் ஏதாவது ஒன்று ஆயிரும், யாராவது ஒருத்தர் பெரியவங்க மண்டையை போட்டுருவாங்க. இதெல்லாம் நாம் சொல்லிக் கொண்டு இருக்கிறோம். இதுவெல்லாம் மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட, தடை செய்யப்பட்ட ஹராமான விஷயங்கள் என்பதை இந்த நல்ல நேரத்தில் பதிவு செய்து கொண்டு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எதை செய்ய வேண்டும் என்று சொன்னார்களோ அப்படிப்பட்ட சுன்னத்தான நோன்பை பிடித்து நம்முடைய வாழ்வாதாரத்தில் பரக்கத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்போம். அல்லாஹ் தஆலா நம்முடைய பொருளாதாரத்திலும் நம்முடைய வாழ்வாதாரத்திலும் நாம் வாழ்கின்ற வரை, நம்முடைய சந்ததிகள் வாழ்கின்ற வரை அல்லாஹ் தஆலா அந்த பரக்கத்தை நிரந்தரமாக ஆக்கி அருள் புரிவானாக. வாழ்நாள் முழுவதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக.